ஹாய் நண்பா நண்பீஸ், உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இப்போ நான் சொல்கிற இந்த 3 அப்ளிகேஷன் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்கன்ட்டு மத்திய அரசே பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கொஞ்சம் அசந்தா போதும், நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த பணத்தையும் சைபர் கிரைம் திருடர்கள்லாம் சுருட்டி விடுவாங்க. அது என்னென்ன ஆப்ஸு, இவங்க வந்து எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இன்றைக்கி தேதிக்கு ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. ஆனால் இதை வச்சு தான் இப்போ பெரிய பெரிய மோசடிகள் நடந்துகிட்ருக்கு. இந்திய அரசோட சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு 3 ஸ்க்ரீன் ஷேரிங் ஆப்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன் ஷேரிங் ஆப் வந்து முக்கியமாக அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஆப்னா AnyDesk, TeamViewer, அப்புறம் இந்த குயிக் சப்போர்ட்டு. இந்த 3 அப்ளிகேஷனும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ண சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்குலாம் இப்போ ஒரு டவுட் வரலாம், இந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஜென்யூன் ஆப் தானே, இதை போய் ஏன் அன்இன்ஸ்டால் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிஜமாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வச்சு தான் சைபர் கிரைம் திருடர்கள்லாம் மோஸ்ட்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஐடி துறையில் ரிமோட் சப்போர்ட்டுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது உங்களுடைய ஸ்க்ரீனை எடுத்து உங்கள் டிவைஸில் இருக்க ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுவாங்க. ஆனால் இதை தான் திருடர்கள் எல்லாருமே அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. மோசடி வந்து எப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுற ஒருத்தர் வந்து, சார் உங்கள் பேங்க் KYC update ஆகலை அல்லது உங்கள் கரண்ட் பில் வந்து கட்டலை அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. இந்த பிரச்சனையை சரி பண்ணோம்னா இந்த டீம் வியூவர் அல்லது AnyDesk ஆப் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். அவங்க சொல்கிறாங்கன்ட்டு நீங்களும் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அந்த ஆப்போட யூசர் நேம் பாஸ்வேர்ட் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து உங்கள் ஃபோனை பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துப்பாங்க. ஒன்ஸ் உங்கள் ஃபோன் ஸ்க்ரீனை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் டைப் பண்ணுற பாஸ்வேர்டு, உங்கள் ஃபோனுக்கு வர OTP எல்லாத்தையும் அவங்க இருந்த இடத்துலேருந்தே அவங்களால பார்த்துக்க முடியும், ஆக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் கன்சியூமர்ட்ட நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த பணத்தையும் வழித்து தொடச்சி எடுத்துடுவாங்க. இதனால தான் தேவையில்லாமல் இந்த அப்ளிகேஷன் ஃபோனில் வந்து வச்சுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது முகம் தெரியாத நபர் வந்து ஃபோன் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண சொன்னால் தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா மேபி அவங்க ஸ்மார்ட் ஃபோன் வந்து புதுசாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பராக சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அவங்க தான் ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து அந்த காலத்துலேருந்து வந்தவங்க ஸ்மார்ட் ஃபோன் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக இப்போது வந்து புதுசு புதுசாக வந்து டெக்னாலஜிலாம் வளர்ந்து போச்சு, ஏஐலாம் அதிகமாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நிறைய மோசடிகளும் பார்த்தீங்கன்னா தலைவிரிச்சு ஆடுது. அதனால் வந்து எல்டர்ஸ்லாம் ஈஸியாக வந்து ஏமாற்ற முடியும். அது தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஸ்மார்ட் ஃபோனில் என்னென்ன ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுங்கள். முக்கியமாக பென்ஷன்தாரர்கள் யாராவது இருந்தாங்கன்னா முக்கியமாக அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.